December 30. துதி சாத்தானை அடக்கி போடும். துதியின் பலியை இடைவிடாது ஏறெடுப்போம். துதி என்பது நாம் சாத்தானை அடக்கி போடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது. இதைவிட முக்கியமான உண்மை வேதத்தில் இல்லை. செயல்முறையான கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படையில் தேவன் பிசாசின் வாயை அடக்கி போட நமக்கு ஒரு வழியை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் கூறுகிறது, பகைஞனையும் பழிக்காரனும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். தேவனை நோக்கி பேசுகிற சங்கீதக்காரன் சத்துருக்கள் என்று பன்மையிலும் பகைஞனும் பழிகாரனும் என்று ஒருமையிலும் கூறியிருக்கிறார். பகைஞனும் பழிக்காரனும் என்பது சாத்தானை தவிர வேறு ஒருவரும் இல்லை. சத்துருக்கள் என்பது நமக்கு விரோதமாக சாத்தான் பயன்படுத்தும் கருவிகளாகிய பொல்லாத ஆவிகளாவன. சாத்தான் மற்றும் அவனுடைய பொல்லாத ஆவிகள் நிமித்தம் தேவன் நமக்கு பலனை உண்டு பண்ணினார். இதனால் நாம் சாத்தானை அடக்கி போடலாம். இந்த வசனம் மத்தேயுவின் சுவிசேஷத்தில் இயேசுவால் எடுத்து கூறப்பட்டது. அவர் அதை சொல்லும்போது இந்த பகுதியின் முழு அர்த்தத்தையும் வெளிப்படுத்துகிறார். இந்த காட்சியில் இயேசு கிறிஸ்து ஆலயத்தில் இருக்கிறார். அவர் வியாதிப்பட்டவர்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். சிறுவர்கள் அங்குமிங்கும் ஓடி தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று கூறுகிறார்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது. அக்காலத்தில் இருந்த மத தலைவர்களுக்கு அது துக்கமாக இருந்தபடியால் அவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரா என்று இயேசு கிறிஸ்துவை கேட்கிறார்கள். இப்போது இயேசு கிறிஸ்து ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறார். ஆம், கேட்கிறேன். குழந்தைகள் வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா? வசனம் 16 சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரன் பலனை உண்டு பண்ணினீர் என்று கூறுகிற இடத்தில் இயேசு கிறிஸ்து நீர் துதி உண்டாகும்படி செய்தீர் என்று கூறுகிறார். ஆகவே ஒரு எளிய நேரடி அனுமானம் இங்கு நமக்கு கிடைக்கிறது. யுத்தத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு உண்டாக்கின பலன் பூரணமாக்கப்பட்ட துதியாக இருக்கிறது. பிசாசையும் அவன் பொல்லாத ஆவிகளையும் பூரணமாக்கப்பட்ட துதினால் நாம் அடக்கி போட முடியும். குழந்தைகள் பாலகராக நாம் தேவனை குறைவற்ற விதத்தில் துதிப்போமானால் பிசாசை அடக்கி போடும் ஒரு ஆயுதம் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வரும். நாம் ஜெபிக்கலாமா? தேவன் மகிமைப்படுவார். நன்றி ஆண்டவரே, உமக்கு துதி செலுத்துகிறேன். பூரணமாக்கப்பட்ட துதியினால் நான் பிசாசை அடக்கி போட்டு தேவனை மகிமைப்படுத்துவேன் என்று அறிக்கை செய்கிறேன். நான் இடைவிடாமல் துதியின் பலியை செலுத்துவேன். ஆமேன்.